ஆஸ்மாவை நாங்கள் ஜென்ரலாக வந்து ட்ரிகர்ஸை ரெண்டு விதமாக பிரிப்போம். ஒன்று அவாய்டபிள், தடுக்க முடிஞ்சது. இன்னொன்று தடுக்க முடியாதது, அன்அவாய்டபுள்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், மழைக்காலம், பனிக்காலம் வந்துச்சுன்னு சொன்னால் வீசிங் வந்துடும்.
ம்.
சம்மரில் உங்களுக்கு ஒன்றுமே வராது. ஆஹ் தடுக்க முடியாது. இதை போயிட்டு நீங்கள் மழையை நிறுத்த முடியாது. ஸோ அதனால சீசன் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் கரெக்டான மருந்துங்களை எடுத்தாங்கன்னா சேஃபாக இருக்கலாம். தடுக்கக்கூடிய காரணங்கள் தான் நிறைய. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, டஸ்ட் எக்ஸ்போஷர்.
ம்.
டஸ்ட்டு பட்டால் வீசிங் வந்துடும். ரெண்டாவது ஸ்ட்ராங்கான ஸ்மெல், ஊதுவத்தி, புகை, பெயிண்ட், சாம்பிராணி.
ம்.
இது ஃபீமேல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சமையல் அறைக்குள்ளே போனாங்கனாலே அந்த ஸ்மெல்லுலே வர ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இது ஒரு பக்கம். வீட்டுக்குள்ளே இருக்கிற அலர்ஜன், சில பேர் என்ன வீட்டில் நாய், பூனை, பறவைங்க வளர்ப்பாங்க, அதனால வரலாம்.
ம். ம். ம்.
செடி கொடிகள், பார்த்தீனியம் கிராஸ்னால வரலாம். மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் that is one strong trigger, அதனால வரும்.
ஓ.
முக்கியமான விஷயம் உணவு காரணிகள். சில பேருக்கு சாப்பாட்டில் வந்து சில விதமான உணவுகள் ஒத்துக்காது, ஸ்பெசிஃபிக்காக ஒத்துக்காது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். அது அவங்கவுங்களுக்கு ஒன்று ஒன்று. காமன் திங் என்னென்னா, பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து கத்திரிக்காய் சாப்பிட்டா வீசிங் வந்துருச்சு, அலர்ஜி வருது, நானும் கத்திரிக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு கத்திரிக்காய் ஒத்துக்கலாம், தக்காளி ஒத்துக்காம இருக்கலாம், அவர் எல்லாமே கூட ஒத்துக்கலாம்.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம்.